பூமியின் சக்தி குறைந்ததா? மெதுவாகச் சுழல ஆரம்பித்த பூமி. நாட்களின் நீளம் அதிகரிக்கும் அபாயம். என்ன காரணம்? தீர்வு இல்லையா? இந்த செய்தியை கேட்டதும் குழந்தைகளுக்கு இனி ஒரு நாள் 24 மணி நேரம் இருக்காதோ, உலகமே மொத்தமா மாறப்போகுதோ என்ற கேள்வியும் வரலாம். சிலர் ஸ்கூல் டைம் முதல் உறங்கும் நேரம் வரை அத்தனையும் மாறிவிடும். உலகில் சுழற்சி மாறினால் மனிதனின் உடலில் மட்டும் அல்ல, உலகில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளின் நிலையும் அவ்வளவுதான் என்ற பயமும் வரலாம். பொதுவாகவே உலகில் ஒவ்வொரு துருவத்திலும் இரவு பகல் வேறுவேறாக இருப்பதுதான் உண்மை. இங்கே பகல் என்றால் நமக்கு நேர் எதிரே உள்ள நாட்டில் இரவாக இருக்கும். சில நாடுகளில் மதியமாக இருக்கும். பூமி கோள வடிவில் இருப்பதுதான் இதற்கு காரணம். இத்தகைய சூழலில் பூமியின் வேகம் குறைந்தது உங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். பூமியை பொறுத்தவரை தன்னை தானே சுற்றிக் கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த இடத்தில்தான் தற்போது பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் பூமி நாட்களின் நீளத்தை இதுவரை இல்லாத விகிதத்தில் நீட்டிக்கிறது என ஆய்வு கண்டறிந்துள்ளது. பூமியின் சுழற்சியை மிக துல்லியமாக அளவிடுவதற்கு மிக நீண்ட அடிப்படை இன்டர்ஃபெரோமெட்ரி மற்றும் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் உள்ளிட்ட மேம்பட்ட கண்காணிப்பு நுட்பங்களை ஆய்வு பயன்படுத்தியது. காலநிலை மாற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பனிக்கட்டிகள் உருகி பூமியை மெதுவாகச் சுழலச் செய்து நாட்களின் நீளத்தை இதுவரை இல்லாத விகிதத்தில் நீட்டிக்கிறது என புதிய ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. தேசிய அறிவியல் அகாடமி இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு கிரீன்லாந்து மற்றும் அண்டார்டிகாவிலிருந்து பாயும் நீர் பூமத்திய ரேகையைச் சுற்றி எவ்வாறு அதிக நிறை சேர்க்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் பூமி சுழலும் வேகம் குறைய துவங்கியுள்ளதாக சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் உள்ள எத் பல்கலை அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். காலண்டரில் மாற்றம் செய்யும் அளவுக்கு பூமியின் வேகம் குறையவில்லை. இதுவரை பூமியின் வேகம் 100 ஆண்டுகளுக்கு 1.3 மில்லிசெகண்டுகள் மட்டுமே குறைந்துள்ளது. நன்றி. இதுபோன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.